நிக்கியே ஒரு படம் டிரெக்ட் பண்றாங்க.
நான் டைரக்ட் பண்ணுவேனா?
எஸ் எஸ் you can, உங்களால முடியும்.
ஐயோ! ஓகே.
ஹீரோ வந்து நம்ம ஆதி சார்.
ஆ.
யாரை ஹீரோயினா போடுவீங்க? அடுத்த வருஷமே நீங்க பண்றீங்க.
இல்லைங்க, இப்ப நிறைய டிரெக்டர்ஸ் ஆக்ட் பண்றாங்க. நான் எதுக்கு ரெண்டுமே பண்ண முடியாது?
ஆஹா, நீங்க ஒன்றும் டைரக்ட் தான், ஒரே விஷயம் தான் நீங்க பண்ணணும்.
நியாயமான விஷயம் தான்.
டைரக்ட்லாம் உங்களோட இது இருக்கு, ப்ரொடியூசரும் நீங்க தாங்க. அதனால தாங்க
Depends-ங்க, யார் அந்த அந்த கேரக்டர் இந்த மாதிரி.
ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி, ஒரு நல்ல ஒரு ராம் காம், ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி, ஒரு நாலு பாட்டு ஃபாரின்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரினா who would be that heroine?
Doesn't matter. Work is work. Professionalism, professionalism is.
ம் ஏ ஏ அதுதான் சொன்னேன், நானும் தப்பெல்லாம் சொல்லி.
So whoever suits, whoever suits the character, whoever fits the bill right, I guess.
Okay sir, ஒரு மூணு ஆப்ஷன் கொடுங்களேன்.
ஆமா.
நீங்க கொடுங்க ஒரு மூணு ஆப்ஷன்.
ஐயோ!
நான் கொடுக்கல, நான் கொடுக்கலப்பா. இல்ல ப்ரொஃபஷன் தானே இது.
நல்ல நவீன ஹாப்பி தீபாவளி.
நயன்தாரா மேம் செலக்ட் பண்ணுவேன். நயன்தாரா அவங்கள.
Nayanthara ma'am okay.
அவங்க சொன்ன மாதிரி அந்த ரோலுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்களோ அவங்க தாங்க.
ஆமா, அவங்க தான்.
நீங்க வந்து நல்லா ட்ரை பண்றீங்க சண்டையை மூட்டி விடலான்ட்டு.
பட் ஆனா பரவாயில்ல, சூப்பரா டாஜி cool.
But I like Nayanthara, so I think I'd go with Nayanthara அவங்க.
ஓகே ஓகே சரி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் செம்ம கியூட்டா இருக்கீங்க. ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஸ்டார் கப்பலா இருக்கீங்கல்ல. நீங்க ரெண்டு பேரும் பார்த்து ஆச்சரியப்பட்ட இல்லைன்னா சூப்பர்ல ஒரு ஸ்டார் கப்பல்லாம் யாரு?
Couple Suriya sir and Jyothika ma'am, even me.
Suriya sir, Jyothika ma'am, they've always been that uh, you know somebody who, whom we look upon, uh, look up to.
Yeah,
Then uh, வேற நிக்கி?
Ajith sir and Shalini ma'am.
Yes yes.
Yeah, அவங்களும் ரெண்டு பேரும்.
ஓகே, இவங்க Suriya sir and Jyothika ma'am அவங்க பத்தி பேசும்போது அவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து எப்படி நேம் போடுவாங்கன்னா ஜோதிகா அண்ட் சூர்யா. ஸோ அவங்களோட நேம் தான் ஃபர்ஸ்ட் போடுவாங்க. So what if in future, so கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் பண்ண ஒரு விஷயம், இல்லை இவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம், இல்லை இவங்க கிட்ட இருந்த ஒரு விஷயம், ஆஃப்டர் மேரேஜ் எனக்காக இதை மாத்திக்கிட்டாங்கன்னா what it be?
சில விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப நாளா தெரியாம ஒரு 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 விதமா பண்ணிட்டு இருப்போம். அது ஒருத்தவங்க வந்து சொல்லும்போது, நிக்கியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அது சொல்லும்போது நம்ம ரியலைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாறும், மாத்திக்கணும் கண்டிப்பா.
ஆமா.
சரி, ஒரே வீட்டில் வாழும்போது அது அதிகமா ரியலைஸ் பண்ணிப்போம், அவங்கள பத்தி நானும் என்னை பத்தி அவங்களும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா டைமிங்.
ம்.
ம்
டைமிங் வந்துட்டு நான் ஷூட்டிங் தவிர எந்த இடத்துக்கும் டைமிங் போக மாட்டேன்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஆறு மணின்னு சொன்னா, டேய் நீ ஆறுன்னு சொன்னா எட்டு மணிக்கு வருவாடா தெரியும் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஸோ அந்த டைமிங்ன்றது I think கொஞ்சம் மாறி இருக்கு.
ஆமா,
இன்னும் ஃபுல்லாக மாறல, கொஞ்சம் மாறி இருக்கு. அப்புறம் வேற கோவம், கோவம் ரொம்பவே கம்மியாக இருக்கு,
ம்
ரொம்பவே கம்மியா இருக்கு.
கம்மியாயிருக்கு.
ரொம்பவே கம்மியாக இருக்கு. கோவப்படுறது வந்து டக்குன்னு கோவம் வந்தால் கோவமா பேசுறது பழக்கம் எனக்கு. அது வந்து பட் அப்படி இல்லாமையும் நம்ம வந்து ஒரு விஷயத்த டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிக்கியை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ம்
அவங்க சொல்லி கற்றுக்கிட்டது இல்லை, அவங்க பார்த்து கற்றுக்கிட்ட விஷயங்கள். வேற வேற போதும். இப்போ அவங்கள பத்தி
சீக்கிரம் தூங்குறது.
ஆ சீக்கிரம் தூங்குறது.
ஆமா, அவங்க வந்து நைட் பேர்ட், நான் வந்து ஏர்லி பேர்ட். ஸோ அது ஏதோ ஒரு நடுவுல ஒரு மேட்ச் பண்ணிட்டு ஒரு பேலன்ஸ் you know reach ஆயிருக்கோம் நாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நான் முன்னாடி ரொம்ப மெஸ்ஸியா இருப்பேன்,
நீங்க மாத்திக்கிட்டேன்
ம்
அது எல்லாருக்கும் தெரியும். நான் அங்க இருந்து எடுத்து பொருள் அங்கேயே விட்டுடுவேன். சரி பார்த்துப்பாங்களே, இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட். இப்போ அது வந்து மேஜர் மேஜர் லெவலுக்கு கம்மியா இருக்கு.
ஓரளவுக்கு.
ஓகே,
ஒரு அள இல்ல ஒரு அளவுக்கு இல்ல ஒரு அளவுக்கு இல்ல ரொம்ப அளவுக்கு கம்மியா இருக்காது.
மேஜர் மேஜர் ஓரளவுக்கு.
இப்போ வந்து இப்போல்லாம் நான் ஒரு பொருள் எடுத்தா நானே அங்க வைப்பேன். ஸ்டாஃப் எல்லாம் அங்க இங்க வைக்க மாட்டாங்கன்னா ஆமா ஆமா காய போடுவேன்.
சரி, ரொம்ப வெட்டான டவலா காய போடுவீங்களா இல்ல அப்படியே பெட்ல இருக்குமா? ஆ
சி இல்ல, பெட்டு கீழ எல்லாம் யார் போடுவாங்க?
எங்க காய போடுவீங்க? பெட்டு கீழ போட்டுருவோம்.
சிச்சி, இல்ல, வெளியே தான்.
<laughs>
ஆமா, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
வெளியே தான் போடு. Okay, very nice.
ம்.